நான் pollathavan, பொய் சொல்லாதவன். நான் pollathavan, பொய் சொல்லாதவன். என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன். என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன். கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். வானத்தில் வல்லூறு வந்தாலே கோழிக்கும் வீரத்தை கண்டேனடி. வானத்தில் வல்லூறு வந்தாலே கோழிக்கும் வீரத்தை கண்டேனடி. ஞானத்தை பாதித்து மனத்தை சோதித்தால் நான் என்ன செய்வேண்டி? நான் உண்டு வீடுண்டு நாடுண்டு வாழ்வுண்டு என்றேதான் வாழ்ந்தேனடி. நாளாக நாளாக தாழாத கோபத்தில் நான் வேங்கையானேனடி. நான் pollathavan, பொய் சொல்லாதவன். என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன். கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன்.
நீ என்ன நான் என்ன நிஜம் என்ன பொய் என்ன சந்தர்ப்பம் தெரிதாமடி. ஏதேதோ நடக்கட்டும் எங்கேயோ கிடக்கட்டும் எனக்கென்ன உனக்கென்னடி. எல்லாமும் இருந்தாலும் நல்லோரை மதிப்போர்கள் உலகத்தில் கிடையாதடி. இன்பங்கள் துன்பங்கள் சமமாக உருவாக இது போல ஆனேனடி. நான் pollathavan, பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். டான் டான் டா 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 பிப்பெரி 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 பிப் பா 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 பிப்பெரி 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 போ.
சோபா, இன்னும் படுத்துக்கலையாமா? வா போய் தூங்கலாம்.
நான் படுத்துக்கிறேன் டாடி. ஏன் உங்க கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அதாம்மா என் கண்ணுல தூசி பட்டுடுச்சு.
நீங்க போய் சொல்றீங்க. நான் சொல்லட்டுமா? நீங்க அம்மாவை நினைச்சுக்கிட்டீங்க.
சோபா, ஒவ்வொரு நாளும் உங்க அம்மா கிட்டே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா உன்னை தனியா விட்டுட்டு போறதுக்கு என்னால முடியலம்மா.
இப்பதான் ஆண்டி வந்தாச்சே, நீங்க அம்மா கிட்டே போங்கப்பா.
சோபா, நேரமாச்சு, போய் படுத்துக்கமா.
Good night aunty. Good night daddy.
வா, நீ போய் படுத்துக்க, ஆண்டி பின்னாடியே வரேன்.
சீதா, என் குழந்தையே என்னை ஒளி அனுப்பி வச்சுட்டா. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? உங்களை எங்கேயும் அனுப்பி வைக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை.
என்ன சொல்ற?
இளமை, சொத்து, சுகம், அறிவு, ஆரோக்கியம் இத்தனை இருந்தும் என்னைக்கோ இறந்து போன மனைவிக்காக இன்னும் ஏங்கிட்டு இருக்கீங்களே. இப்படிப்பட்ட புருஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு கொடுத்து வைக்கணுங்க. அன்பையும் பாசத்தையும் அளவில்லாம கொடுக்கிற தகப்பன் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்குங்களா? அள்ளி அள்ளி கொடுக்கறதுலயே ஆனந்தப்படுற முதலாளி எத்தனை வேலைக்காரங்களுக்கு இருக்க முடியும்? நான் சொல்றத நல்லா யோசிச்சு பாருங்க.
உங்களை இழக்கிறதுக்கு யாருமே தயாரா இல்லை. Good night.
What mister Manohar, what is this?
சொத்து பத்திரம்ப்பா.
அது தெரியுது. எல்லா சொத்தையும் யாரோ முன்பின் தெரியாத ஒரு பொண்ணுக்கு எழுதி வச்சுட்டு உன் குழந்தைக்கும் கார்டியன் ஆக்கிட்டியே.
முன்ன பின்ன தெரிஞ்சவங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, இந்த பொண்ணை மட்டும் எப்படி நம்புற?
அவளுக்கு என் பணத்தை விட என் குழந்தை மேல ஆசை ஜாஸ்தி. அது ஒரு தடவை இல்லை, பல தடவை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்.
பணம் கைக்கு வந்தப்புறம் அவ தலைகீழா மாறலாம் இல்லையா?
சாகிற வரைக்கும் எனக்கு உண்மையா இருப்பாங்கன்னு யாராவது ஒருத்தரை கேரண்டி தர முடியுமா உன்னால?
மனோகர், அது இல்ல மிஸ்டர் மனோகர்.
எவனுக்கு வேணும் சொத்து சுகம்? அவன் ஆஸ்தி பூரா எடுத்துட்டு போனாலும் என் லீஸ்ட் பாத. அவன் என் குழந்தை மேல செலுத்துற பாசம் இருக்கே. எழுது. இப்ப புடிச்சிட்ட பாரு, புடிச்சிட்ட பாரு. நம்ம ஆட்டு இந்த ஆட்டம் நம்ம நல்லா தெரியும், ரொம்ப ஆடி இருக்கோம். இல்ல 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 இல்ல, ரொம்ப ரொம்ப போகக்கூடாது, கிட்ட வரணும். இரு இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். இப்ப பிடிக்கிறேன் பாரு, பிடிக்கிறேன் பாரு, பிடிக்கிறேன் பாரு. பிடிச்சிட்டேன். எவன்டா அவன் பட்டரா? மூர்த்தி, என்னடா
ஏய் மனோ, இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா எவ்வளவு அழகா இருக்கு. அதை விட்டு ஏன்டா முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லடா, 2 மைலுக்கு அப்புறம் ஒரு அசால்ட் கேஸ், அதை பார்த்துட்டு அப்படியே வரேன்.
உக்காடா, என்ன விஷயம்? இதா அண்ணா வந்திருக்காரு, நல்ல கவனி. அது யூனிஃபார்ம்ல வந்திருக்காங்க, விடாதே கவனி.
Thank you, thank you.
Mano, IG camp பண்ணிருக்காரு, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. நான் புறப்பட்டுமா?
வா, வாங்க சம்பளத்துக்கு அப்போ வேலையும் கவனிங்க.
நான் வரேன். வர வர நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வேலை அதிகமா போயிட்டே இருக்கு. கேஸ் எல்லாம் ரொம்ப பெருகிடுச்சு. சிகரெட் கேஸ் அங்க வச்சுட்டேனே.
நீர் சீதா, அந்த சிகரெட் கேஸ் கொண்டு வாமா. வேலை ஜாஸ்தினா நிறைய பேர் அப்பாயிண்ட் பண்ணிக்கங்கப்பா. நம்ம நாட்டுல 1.5 செகண்ட் ஒரு குழந்தை பிறக்குது. பாவம் மக்கள் வேலை எல்லாமே அலையிறாங்க, வேலை கொடுங்க.
Thank you.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. ரயில்வே துப்பாக்கி, சீதா கையால் எடுத்து கொடுத்த லைட்டர், ரெண்டுலயும் ஒரே கைரேகை தான்.
பெட்டியில கிடச்சு
அது சீதாவோட கைரேகை தாங்கிறது சந்தேகம் இல்லாம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Oh, I have no doubt about it. அவ தான் கொலைகாரி.
சார், நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். What shall I do next sir?
Arrest her immediately.
ராமையா சரிப்பா, என்ன விசேஷம்னு சொல்லாமலே எல்லாரையும் இன்வைட் பண்ணிருக்கிறாரு. உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கும் தெரியாது.
சரி.
சீதா,
இத வந்துட்டேன்.
எல்லாம் வெயிட் பண்றாங்க, புறப்படு.
எங்க போறோம்? என்ன விசேஷம்?
இன்னைக்கு பிறந்த நாள்.
யாருக்கு? உங்களுக்கா இல்ல சோபாவுக்கா?
ரெண்டு பேருக்கும் இல்ல, ஒரு தாயோட பிறந்த நாள்.
யார் அந்த தாய்?
நீதான்.
நானா?
இது வரைக்கும் சோபாவுக்கு நீ டீச்சரா இருந்த, இனிமே நீ அவளுக்கு தாய்.
என்ன சொல்றீங்க?
சீதா, சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சேதான் அன்னைக்கு ரயில்ல நான் அவனை சுட்டேன். தாய் இல்லாத சோபாவுக்கு சரியான துணை கிடைச்ச பிறகுதான் நான் போலீஸ்ல சரணடைன்னு முடிவு பண்ணியிருந்தேன். பெத்த தாயை விட அதிகமா அன்பு காட்ட இப்ப நீ கிடைச்சிருக்க. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்க போறேன். அந்த சட்டம் எனக்கு கொடுக்க போற தண்டனை நீ ஏத்துக்க போற.
மனோகர்!
சீதா, இது ஏற்கனவே நான் செய்த முடிவு. என் முடிவுகளை நான் மாத்திக்கவே மாட்டேன். என் சொத்து பூராவுக்கும் நீதான் வாரிசுன்னு நேத்தே உயிர் எழுதி வச்சுட்டேன்.
ஐயோ, இது என்ன அவசரமான முடிவு? எந்த நம்பிக்கையிலங்க இந்த முடிவுக்கு வந்தீங்க?
உன் மேல இருக்க நம்பிக்கை தான். சீதா, உன்னை பத்தி உனக்கே தெரியுமோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியும். வாழ்க்கை பூரா என் குழந்தையை நல்லா காப்பாத்துங்கிற நம்பிக்கை எனக்கு பூர்ணம் உண்டு.
இது பாருங்க மனோகர், நான் சொல்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. அந்த கொலையை பார்த்த ஒரே சாட்சி நான் தானே. என் உயிரே போனாலும் சரி, சத்தியமா சொல்றேன், உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேங்க. உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். உங்க முடிவை மாத்திக்கங்க பிளீஸ். மனோகர், நான் சொல்றது கேளுங்க. 1000 குற்றவாளிகள் தப்பிச்சிடலாம், ஒரு நிரபராதி தண்டனைக்கு ஆளாக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த 1000 பேர்ல நீங்க ஒருத்தரா இருந்தா இப்ப என்ன குடியா முழுகி போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா இந்த எஸ்டேட்ல இருக்கிற எல்லா குடியும் மூழ்கி போயிடுங்க. தயவு செஞ்சு உங்க முடிவை மாத்திக்கங்க பிளீஸ்.
சீதா, நீ சொல்றபடியே செய்யலாம். ஆனா என் மனசாட்சி நீ கொலைகாரன்னு சாகிற வரைக்கும் குத்தி காட்டுமே. உனக்கு தெரியாது சீதா, நீ என்னை போலீஸ்ல காட்டி கொடுக்க முயற்சி பண்ணப்ப எல்லாம் நான் உன்னை தடுத்தேனே. அப்ப எல்லாம் நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நானே கொலையாளி கொலையாளின்னு சபிச்சுக்கிட்டே வாழ்ந்தேன். ஆயுஸ் பூரா அதிக அனுபவிக்க சொல்றியா? அதை விட கோர்ட்ல கொடுத்த தண்டனை எவ்வளவோ மேலே.
நிஜமா?
எஸ்
இன்ஸ்பெக்டரும் போலீஸும் வந்திருக்கிறாங்க.
சீதா, நான் இப்ப மனசு வச்சா இந்த சட்டத்திலிருந்து சுலபமா தப்பிக்க முடியும். ஆனா அந்த ஆண்டவர்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
ஹலோ மூர்த்தி, how are you? என்னடா நான் உன்னை பர்சனலா இன்வைட் பண்ணேன், நீ பரிவாரத்தோட வந்திருக்க.
நண்பனா வந்திருந்தா நான் மட்டும் வந்திருப்பேன். இன்ஸ்பெக்டரா வந்தனாலதான் இவங்களோட வந்திருக்கேன். சில சமயம் நான் ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு எவ்வளவு வருத்தப்படுறேன் தெரியுமா? மனோகர், இப்ப நான் ஒரு வாரண்டோட வந்திருக்கேன்.
Good good. Murthy, I am sorry inspector. உடுப்புகளை மாட்டும் போதே உணர்ச்சிகளை கழட்டி வைக்கிறவன் தான் உண்மையான அதிகாரி. Do your duty inspector.
Arrest பண்ணுங்க. Madam, you are under arrest.
Murthy, சீதாவை அரெஸ்ட் பண்ற?
ரயில்ல நடந்த கொலையை செய்தது சீதா.
சீதாவா? நான்சென்ஸ். இன்ஸ்பெக்டர், உண்மையான குற்றவாளி நான் தான். நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னத்தான்?
இல்ல இல்ல இன்ஸ்பெக்டர், கொலை செஞ்சதுனா நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னதான்?
இன்ஸ்பெக்டர், கொலை செஞ்சது நானு.
இன்ஸ்பெக்டர், இவர்கிட்ட என்ன அனாவசியமான பேச்சு? குற்றவாளினா என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க.
நோ நோ நோ, நான் தான் கொலைகாரன், நான் தான் கொலைகாரன். இன்ஸ்பெக்டர், இவங்க எல்லாரையும் நான் ஏன் இவ்வளவு வச்சிருக்கேன் தெரியுமா? இவங்க எல்லாரும் என்ன தெய்வமா நினைச்சிட்டு இருக்காங்க. நோ, சந்திரன் கொலை செஞ்ச கொலையாளி இவங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை இன்ஸ்பெக்டர், என் பூரா சொத்தையும் என் உயிருக்கு உயிரான சோபாவையும் சீதா கிட்ட ஒப்படைச்சிட்டு நானே உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சலாம் நினைச்சேன். காட் is great, அவன் உங்களையே இங்கே கொண்டு வந்துட்டான். சீதா, எனக்கும் குமுதாவுக்கும் ஏற்பட்ட சிநேகத்தை பத்தி ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னை கொடூரமான மனமுள்ள கொலைகாரன் மட்டும் நினைச்சிடாத, மென்மையான மனமுள்ள காதலனும் கூட.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. பொண்ணோடு ஒன்றாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. என்னாலும் உன்னே நீ பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. என்னாலும் உன்னே நீ பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்த என் மீது எய்தானம்மா. ஆஹா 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 ஆஹா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா?
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா. உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக,
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு ஒன்னாக,
கண்ணோடு கண்ணாக.